Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பியூட்டி டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா முகப்பரு தான். முகப்பரு வந்தது மட்டும் இல்லாமல் அது மூலமாக வந்த கரும் புள்ளிகளாக இருக்கட்டும், தழும்புகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மறையிறதுக்கு வந்து ரொம்ப நாளாகும். இந்த ஃபேஸ் பேக் மட்டும் நீங்கள் டெய்லி வந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளியாக இருக்கட்டும், முகப்பருவினால் வந்த தழும்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மறைஞ்சு உங்கள் முகம் ரொம்பவே பொலிவாக இருக்கும். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ளீன் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு வந்துட்டு நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கூடவே வந்து நான் கஸ்தூரி மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா காய்ச்சாத பச்சை பால் வந்து சேர்த்துருக்கேன். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கணும். இப்போ இந்த 3 பொருளையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து பால் அளவு வந்து பத்தலை அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து இருக்கணும். இதை வந்து ஃபேஸ் பேக்காக தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம், ஸ்க்ரப்பாக வந்து அப்ளை பண்ண போகிறதில்ல. இந்த ஃபேஸ் பேக்கை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். டெய்லி நைட்டு வந்து இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக உங்கள் முகத்தில் உள்ள முகப்பருவினால் வந்த தழும்புகள், கரும்புள்ளிகள் எல்லாமே வந்து மறைஞ்சு ஃபேஸ் ரொம்பவே பிரைட் ஆகும். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் முகத்தை சோப்பு அல்லது ஃபேஸ் வாஷ் போட்டு வந்து நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நல்லா திக் லேயராக வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழித்து நார்மல் வாட்டரில் வந்து கழுவிக்கலாம். இதை கழுவுனதுக்கு அப்புறமா நீங்கள் சோப்பு வந்து ஃபேஸில் போடக்கூடாது. இந்த க்ரீமை வந்து நைட் டைமில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். டெய்லி நைட் டைம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிரந்தரமாகவே முகத்தில் எந்த கரும்புள்ளிகளுமே இல்லாமல் முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து ஸ்க்ரப் இல்லை, ஃபேஸ் பேக் தானே. ஸோ நம்ம வந்து ரொம்ப வந்து இதை வந்து மசாஜ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டாவே போதும். உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா நார்மலாக வந்து ஒரு ப்ரஷ் இல்லாட்டி கையை வச்சு கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து திக் லேயராக வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து நல்லா காயும். அந்த காயிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். காயும் போது அப்படியே ஃபேஸ் வந்து உங்களுக்கு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை வந்து கழுவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.